மனிதரில் புனித லாரன்ஸ். இந்த புனிதர் திருத்தந்தை புனித இரண்டாம் சிக்ஸ்டஸின் திருத்தொண்டராக பணிபுரிந்தார். புனித பேதுரு, புனித பவுலுக்கு அடுத்த மிக புகழ்வாய்ந்த மறைசாட்சி இவரேயன்றி வேறு எவருமிலர். கிபி 400வது ஆண்டில் புருடென்சியஸ் என்ற வரலாற்று ஆசிரியர் லாரன்ஸின் மன்றாட்டினால்தான் உரோமை நகரம் கிறிஸ்துவின் ஒளியை பெற்றது என்று குறிப்பிடுகிறார். இவர் பெயரால் எழுப்பப்பட்ட ஆலயத்திற்கு வரும் அடியவர்களின் பெருங்கூட்டத்தையும் அவர்களின் பலதரப்பட்ட வேண்டுதல்கள் புதுமையாக கேட்கப்பட்டதையும் அவர் விவரிக்கின்றார். இந்த மறைசாட்சியின் திருநாளுக்கு முன் 4ஆம் நூற்றாண்டில் திருவிழிப்பு இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. திருத்தந்தை இரண்டாம் சிக்ஸ்டஸ் மறைசாட்சியின் சாவினை அடைந்தார். 4 நாட்களுக்கு பின் லாரன்ஸும் இவருடன் 4 பேரும் மறைசாட்சிகளாக வலேரியன் கொடுங்கோல் மன்னன் காலத்தில் கிபி 258 மாண்டனர். தாம் மிகவும் மதித்து வந்த சிக்ஸ்துஸ் என்ற பாப்பரசரை காவலர்கள் பிடித்து கொண்டு போவதை பார்த்த இவர் அவரை பார்த்து, அன்பு தந்தாய், என்னை விட்டு விட்டு நீர் மட்டும் போவது முறையோ? நான் செய்த தவறு என்ன என்று கேட்டு பெருமூச்சு விட்டு அழுதார். பாப்பரசர் மறுமொழியாக, மகனே, துணிவுடன் இரு, 3 நாட்களுக்கு பின் என்னை பின் தொடர்வாய் என்றார். பிறகு நீதிபதி இவரை வரவழைத்து இவரிடம் இருந்த கோவில் உடைமைகளை 3 நாட்களுக்குள் தன்னிடம் ஒப்படைக்க வேண்டுமென்று கட்டளையிட்டான். இவரோ குருடர், செவிடர், சப்பானி முதலிய ஏழைகளுக்கு கோவில் உடைமைகளை பகிர்ந்து அளித்துவிட்டு அவர்களையே கூட்டமாக சேர்த்து கொண்டு நீதிபதியை அணுகி, இதோ இவர்கள்தான் விலையுயர்ந்த கோவில் உடைமைகள் என்றார். மன்னன் சினங்கொண்டான். புனிதரை பிடித்து இரும்பு கட்டிலில் கிடத்தி அதன் அடியில் நெருப்பு மூட்டும்படி கட்டளையிட்டான். இவரோ சுடர்விட்டு எழுந்த நெருப்பின் கொடுமையை பொறுத்து கொண்டே மகிழ்வாய் இறைவனை புகழ்ந்தார். அப்பொழுது இவரது தலையின் மேல் ஒளிக்கதிர் தோன்ற அங்கு நின்றதோர் அதைக் கண்டு மகிழ்ந்தனர். பின்னர் இவர் நீதிபதியை நோக்கி, எனது உடல் நன்றாய் வெந்திருக்கிறது, இப்போது நீர் இதை எடுத்து உண்ணலாம் என்று கூறி உயிர் துறந்து மறைசாட்சி முடி பெற்றார். ரோமையில் உள்ள மிகச் சிறந்த ஆலயங்களில் புனிதர் பெயரால் எழுப்பப்பட்ட ஆலயமும் அடங்கும். தொடக்கத்தில் மன்னன் கொன்ஸ்டான்டைன் எழுப்பிய சிற்றாலயம் கிபி 6ஆம் நூற்றாண்டில் பேராலயமாக கட்டப்பட்டு இன்னும் எழிலுடன் காட்சியளிக்கிறது.
புனித லாரன்ஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.